என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் படவேட்டில் ராமநாதபுரம்ன்ற கிராமத்தில் இருக்கேன். தக்காளி, கத்திரி, வாழை இந்த மாதிரி பயிர்கள்லாம் பயிர் பண்ணுறேன். அதுக்கு வந்து உழவுறதுக்கு இது நல்லா இருக்குது, களை எடுக்கிறதுக்கு நல்லா இருக்குது. இன்றைக்கி லேபர் கூலின்னு பார்த்தோம்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் கேட்குறாங்க லேபர் கூலி. மிஞ்சி போனால் ஒரு மூணுலேருந்து நாலு லிட்டர் பெட்ரோல், மூணு லிட்டர் பெட்ரோல் போட்டோம்னா க்ளீனாக நம்ம உழுது முடிச்சிக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டபுளுக்கும் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. கழனி மேடு பள்ளமாக இருந்தாலும் நம்ம தூக்கி வச்சு எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரி எந்த வித பிரச்சனையும் இல்லை. நல்லா ஆழமாகவும் உழுவுது, களையும் நல்லா எடுக்குது. ரெண்டு அடியிலேருந்து நாலு அடி வரைக்கும் நம்ம உழுதுக்கலாம், அதுவும் பிரச்சனை இல்லை. வண்டியை பொறுத்த வரைக்கும் வண்டி பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. கூலிக்கு ஆள் வச்சு நம்ம எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட், லேபர் காஸ்ட் அதிகமாகுதுன்றதுனால நான் இந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் தேடிட்டு இருக்கும்போது நம்ம கஜா பவர் வீடரை பற்றி ஃபார்மிங் ஹப்லேருந்து நான் வீடியோஸ் பார்த்தேன். பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கம்மி ரேட்லேயும் கம்ஃபர்டபுளாகவும் இருந்துச்சு அவங்க சொன்னதெல்லாம். அதை பார்த்துட்டு தான் நான் எனக்கு பர்ச்சேஸ் பண்ணணுன்ற எண்ணம் வந்துச்சு. நான் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி இது கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது, ஒன்றும் குறை இல்லை. அதாவது யூடியூப்பில் பார்த்துட்டு ரெக்குவயர்மெண்ட் கொடுத்த உடனே என்னுடைய கான்டாக்ட்டுக்கு அவங்க கான்டாக்ட் பண்ணாங்க. அவங்க அதுக்கெல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணாங்க. கேஷ் பே பண்ண சொன்னாங்க, நான் பே பண்ணேன். எனக்கு பார்சல் போட்டு விட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நியர்பை லொக்கேஷனில் பார்சல் வந்துச்சு. அங்கேருந்து நான் டிரான்ஸ்போர்ட் கொடுத்து நான் எடுத்துட்டேன். களை வெட்டுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதை சொன்னாங்களே ஒரு ஏழாயிரம் ரூபாய் கிட்ட செலவாகும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வச்சிருந்தாலும் ஒரு மூணு லிட்டர் பெட்ரோல் ஊற்றினாவே நம்மளுக்கு கரெக்டாக கம்ஃபர்டபுளாக முடிஞ்சிருது. உங்களுக்கு முந்நூறுலேருந்து ஒரு நானூறுரூவா வரைக்கும் செலவுலேயே முடிஞ்சிருது. உழுவுறதுக்கும் நல்லா இருக்குது. நம்ம டைமுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்போ வேணாலும் உழுதுக்கலாம், நம்ம எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். நம்ம அடுத்து வேறு ஏதாவது வேலை இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வாழை தான் பயிர் பண்ணுறாங்க. வாழைக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, கட்டாயமாக வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஏரியாவில் அதிகபட்சமாக வாழை தான் பயிர் பண்ணுறது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பயிர் வைக்கும்போது ஒரு ரெண்டரை அடி இடைவெளியில் நம்ம பயிர் வச்சோம் அப்படின்னா கட்டாயமாக நம்ம இந்த பவர் வீடரை யூஸ் பண்ணி நம்ம களை எடுத்துக்கலாம். லேபர் கூலி நம்மளுக்கு மிச்சமாகும். ரெண்டரை அடி அகலம் நம்ம கட்ட குறைஞ்சபட்சம் பயிர் வைக்க வேண்டியதாக இருக்குது. முதல் விஷயம் நமக்கு மணி கட்டாயமாக லாபம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நிலத்தை வந்து கன்வெர்ட்டபுளாக நம்ம உழுதுக்கலாம், எல்லாத்தையுமே பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மன உளைச்சல் கொஞ்சம் குறையும். ஆள் வரல அப்படி இப்படின்ற ஒரு மன உளைச்சல் குறையும். அந்த மாதிரி விஷயத்துக்குள்ள சின்ன சின்ன பயிர் வைக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். கட்டாயமாக நான் சஜஸ்ட் பண்ணுவேன் சார். கஜா பவர் வீடர் எடுக்க சொல்லி நான் கட்டாயமாக சஜஸ்ட் பண்ணுவேன்.